வராஹித்தாயின் சத்திய வாக்கு இது என் தங்கமே உனக்கு நல்லது விரைவில் நடக்கத்தான் போகிறது அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன் உன் அன்னையின் ஆசிர்வாதம் உத்தரவு அன்பு கட்டளை சுப வாக்கு இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள் நீ வியக்கப் போகிறாய் என்னிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் என்னிடம் சரணடைந்து என் குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறை இது சுலபமாக அளிக்கப்படுவதை இங்கு யாருமே மதிப்பது கிடையாது தம் குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயத்தக்க உதவி நான் அளித்த நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்குப் சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் வேண்டியதை அளிக்க உன் தாய் தயாராக இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் இந்த கணமே நீ என்னிடம் பூரண சரணாகதியடைந்துவிடு மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் மீது நம்பிக்கை உனக்கு முழு அளவில் இருந்தால் நீ பொறுமை காக்க வேண்டும் என்னை ஏன் கைவிட்டீர்கள் எனக் கேட்டு உன் அருகில் நான் இருக்கும்போதே நீ தூர விலகிச் செல்லாதே எந்த நேரத்திலும் முடியாது கூடாது நடக்காது நடக்கவில்லை நேரவில்லை வாய்ப்பு இல்லை முடியவில்லை பொறுமை இல்லை என இல்லை இல்லை என்ற வார்த்தைகளை உன் வாயிலிருந்தும் மனதிலிருந்தும் முற்றிலுமாக நீக்கிவிடு நாளை தருவார் அடுத்த ஆண்டு தருவார் இனிமேல் செய்வார் என்று என் அற்புதத்தை நீ தள்ளி போடாதே நான் எப்போது செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய் என உறுதியோடு கேள் அப்போது நான் உனக்கு அருகிலேயே இருந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன் உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் உன் செயல்பாடுகளில் நேர்மறையாக நீ இருக்க வேண்டும் என்னிடம் பேசும்போதும் கேட்கும்போதும் காத்தருள்வாய் நீயே துணை உன் பொற்பாதங்களே சரணம் என்னால் முடியும் என அனைத்தும் நேர்மறையாக செய்ய கற்றுக்கொள் அன்பு குழந்தையே என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிடாதே கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும் இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும் இதை அப்புறப்படுத்த வேறு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பலமுறை குத்த வேண்டியிருக்கும் முல்லை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும் அப்போது வலி உயிர் போவது போல இருக்கும் ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பலமுறை முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே ஒரு முள்ளின் வழி உனக்கு பாதிப்பை உண்டாக்க என்பதையும் பலமுறை குத்துவதால் வருகின்ற வழி அதை நீக்குவதற்காகவே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என நீ உணர்ந்து கொள் கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும் அன்னையை கைவிட்டு விட்டார் இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பாய் பயப்படாதே என் பக்தருக்கு துர்க்கதியை எந்த நிலையிலும் நான் பரிசாகத் தரமாட்டேன் எப்படி இருந்தாலும் நான் காப்பாற்றி விடுவேன் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா குழந்தையே உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் எந்தவிதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் நான் நிறைவேற்றி காட்டுவேன் உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு மிக அருகில் நீ நெருங்கிவிட்டாய் உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கிறது நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது இனி அப்படி நான் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே என் ஆசீர்வாதம் உனக்கு இப்போது முழுமையாக கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகிறது நாளை கண் விழித்து எழுந்து நீ அந்த ஆச்சரியத்தை காண்பாய் நீ உற்சாகமாக இரு உன் கர்மா முடிந்து விட்டது இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய் குழந்தையே நீயே மிக விரைவில் உன் வாயால் கூறுவாய் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு பொறுமையாக இரு என் வாக்கு என்றுமே பொய்யானது கிடையாது வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம் சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது நீ ஏன் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய் உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம் ஏமாற்றம் தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வழிகளை அனுபவித்து வருகின்றனர் வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும் உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்து மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்யாதே ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும் அதேபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள் துரோகம் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் இது உன் அன்னையின் சத்திய வாக்கு உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது குழந்தையே கலங்காதே உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்போடு அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாகப் பெருகுகிறது அண்ணன் இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது கடி கொடுக்கும் காலம் மிக அருகில் இருக்கிறது என் தங்கமே அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடும் இந்த அன்னையின் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குலைத்தள்ளி தலை தோங்கப் போகிறது வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன உன் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல் அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே குழந்தையே குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும் நீ புத்திசாலியாகவும் கள்ளக்கபடமற்றவராகவும் மனிதத்தன்மையோடு கூடிய கூர்மையான புத்தியோடும் இருக்க வேண்டும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் குழந்தையே நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவாய் இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு என் தங்கமே நீ என்னை தேடுவதை நான் அறிவேன் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னோடு இருக்கிறேன் ஆனால் என் வடிவம் கண்ணுக்கு தெரியாதது அதனால் தான் உன்னால் என்னை பார்க்க முடியவில்லை நான் எப்படி என் குழந்தையை விட்டு போக முடியும் என்னை நம்ப நான் உன்னை விட்டு ஒருபோதும் மகள மாட்டேன் நீ உன் கடமையை செய் சிறிதளவும் மஞ்சாதே என் மொழிகளில் நீ நம்பிக்கை வை என்னுடைய லீலைகளை நினைவில் கொள் நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை இன்னும் அதிகப்படுத்துவேன் நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நிறமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போல நான் முன்னின்று நடத்துகிறேன் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் இது உன் அன்னை வராக் என் வாக்கு